அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இனி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தென்னிந்திய அரசுகள் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து முக்கியமான ஒரு 50 வினாக்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல என்ன பாருங்கள், பல்லவர்களின் தலைநகரம் எது? காஞ்சிபுரம். பல்லவர்களோட தலைநகரம் எதுனா காஞ்சிபுரம். அடுத்த வினா பாருங்க, ஐகோல் கல்வெட்டு யாருடையது? இரண்டாம் புலிகேசி. ஐகோல் கல்வெட்டு வந்து இரண்டாம் புலிகேசியோடது. அடுத்த வினா, தொடக்க கால பல்லவ அரசர்கள் யாரின் கீழ் சிற்றரசர்களாக இருந்தனர்? சாதவாகனர்களின் கீழ். அடுத்த வினா, களப்பிரர்களை அழித்து ஒரு வலுவான பல்லவ அரசை உருவாக்கியவர் யார்? சிம்ம விஷ்ணு. களப்பிரர்களை அழித்து ஒரு வலுவான பல்லவ அரசை உருவாக்கியவர் யாருன்னா சிம்ம விஷ்ணு. ஐந்தாவது வினா பாருங்க, சிம்ம விஷ்ணுவின் மகன் யார்? முதலாம் மகேந்திரவர்மன். சிம்ம விஷ்ணுவின் மகன் முதலாம் மகேந்திரவர்மன். ஆறாவது வினா, ராஜசிம்மன் என்று அழைக்கப்படுபவர் யார்? இரண்டாம் நரசிம்மவர்மன். ராஜசிம்மன் யார்னா இரண்டாம் நரசிம்மவர்மன். அடுத்தது, கடைசி பல்லவ மன்னன் யார்? அபராஜிதன். கடைசி பல்லவ மன்னன் யாருன்னா அபராஜிதன். அடுத்தது, சிறு தொண்டர் என்று பிரபலமாக அறியப்பட்டவர் யார்? பரஞ்சோதி. ஒரு முக்கியமான வினா, சிறு தொண்டர் என்று பிரபலமாக அறியப்பட்டவர் யாருன்னா பரஞ்சோதி. அடுத்தது, முதலாம் நரசிம்மவர்மனின் படைத்தளபதி யார்? பரஞ்சோதி. முதலாம் நரசிம்மவர்மனின் படைத்தளபதி யாருன்னா பரஞ்சோதி. பத்தாவது வினா பாருங்க, மகேந்திரவர்மனை சமண சமயத்திலிருந்து சைவத்திற்கு மாற்றியவர் யார்? திருநாவுக்கரசர். மகேந்திரவர்மனை சமண சமயத்திலிருந்து சைவத்திற்கு மாற்றியவர் யாருன்னா திருநாவுக்கரசர். அடுத்து பாருங்க, மத்த விலாச பிரகசனம் என்னும் நாடகத்தை எழுதியவர் யார்? முதலாம் மகேந்திரவர்மன். மத்த விலாச பிரகசனம் என்னும் நாடகத்தை எழுதியவர் வந்து மகேந்திரவர்மன். பன்னெண்டாவது வினா, மத்த விலாச பிரகசனம் எந்த மொழியில் எழுதப்பட்டது? சமஸ்கிருதம். மத்த விலாச பிரகசனம் வந்து சமஸ்கிருத மொழியில் எழுதப்பட்டது. அடுத்த வினா பாருங்க, மத்த விலாச பிரகசனம் எந்த சமயத்தை இழிவுபடுத்தும் வகையில் உள்ளது? பௌத்தம். மத்த விலாச பிரகசனம் வந்து பௌத்த மதத்தை வந்து இழிவுபடுத்தும் வகையில் உள்ளது. 14வது வினா பாருங்க, சாளுக்கியரின் தலைநகரம் எது? வாதாபி. சாளுக்கியரின் தலைநகரம் வாதாபி. அடுத்தது, காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோயிலை கட்டியவர் யார்? இரண்டாம் நரசிம்மவர்மன். ஒரு முக்கியமான வினா, காஞ்சிபுரம் கைலாசநாதர் கட்டியவர் வந்து யாருன்னா இரண்டாம் நரசிம்மவர்மன். அடுத்த வினா பாருங்க, அவனி சிம்மர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? சிம்ம விஷ்ணு. அவனி சிம்மர் யாருன்னா சிம்ம விஷ்ணு. அடுத்தது, முதலாம் மகேந்திரவர்மனின் பெற்ற பட்டங்கள் யாவை? முக்கியமான பார்த்துங்க, சங்கீரண ஜதி, மத்த விலாசன், குணபாரன், சித்திரகாரப்புலி, விசித்திர சித்தன். இதெல்லாம் வந்து முதலாம் மகேந்திரவர்மனோட பட்டங்கள்.
அடுத்தது, வாதாபி கொண்டான் என்று அழைக்கப்பட்டவர் யார்? முதலாம் நரசிம்மவர்மன். வாதாபி கொண்டான் யாருன்னா முதலாம் நரசிம்மவர்மன். அடுத்த வினா பாருங்க, மாமல்லன் என்று அழைக்கப்பட்டவர் யார்? அதுவும் முதலாம் நரசிம்மவர்மன். வாதாபி கொண்டான் மற்றும் மாமல்லன் யாருன்னு பார்த்தீங்கன்னா முதலாம் நரசிம்மவர்மன். 20வது வினா, மாமல்லபுரம் எந்த ஆண்டு யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய சின்னத்தில் இடம்பெற்றது? 1984. மாமல்லபுரம் வந்து யுனெஸ்கோ எப்போ அங்கீகரிச்சுன்னா 1984. அடுத்த வினா பாருங்க, பாறை குடைவரை கோவில்கள் யாருடைய பாணி? முதலாம் மகேந்திரவர்மன் பாணி. பாறை குடைவரை கோவில்னாலே மகேந்திரவர்மன் தான். அடுத்தது, ஒற்றைக்கல் ரதங்களும் சிற்ப மண்டபங்களும் யாருடைய பாணி? முதலாம் நரசிம்ம பாணி. ஒற்றைக்கல் ரதங்களும் சிற்ப மண்டபங்களும் முதலாம் நரசிம்மவர்மனோட பாணி. அடுத்து பாருங்க, கட்டுமான கோவில்கள் யாருடைய பாணி? ராஜசிம்மன் மற்றும் நந்திவர்மன். அடுத்தது, மகேந்திரவர்மன் பாணிக்கு எடுத்துக்காட்டு மண்டகப்பட்டு, மகேந்திரவாடி, மாமண்டூர், தலவானூர், திருச்சிராப்பள்ளி. இந்த இடம்லாம் பாறை குடைவரை கோயில்கள் உள்ளது. அடுத்தது பாருங்க, மாமல்லன் பாணிக்கு எடுத்துக்காட்டு பஞ்ச பாண்டவர் ரதம், மகிஷாசுர மர்த்தினி, திருமூர்த்தி வராகர் மண்டபம். இதெல்லாம் வந்து மாமல்லனோட பாணிக்கு எடுத்துக்காட்டு. அடுத்தது, ராஜசிம்மன் பாணிக்கு எடுத்துக்காட்டு கைலாசநாதர் கோவில். அடுத்த வினா, ராஜசிம்மேஸ்வரம் என்று அழைக்கப்படும் கோவில் எது? கைலாசநாதர் கோவில். ராஜசிம்மேஸ்வரம் கைலாசநாதர் கோவில். அடுத்தது என்ன பாருங்க, நந்திவர்மன் பாணிக்கு எடுத்துக்காட்டு வைகுண்ட பெருமாள் கோவில். அப்போ வைகுண்ட பெருமாள் கோவில் கட்டுனது யாருன்னா இரண்டாம் நந்திவர்மன். அடுத்து பாருங்க, நியாய பாஷ்யா என்னும் நூலை எழுதியவர் யார்? வாச்சியாயர். நியாய பாஷ்யா என்னும் நூல் எழுதியவர் வாச்சியாயர். 30வது வினா, தென்னிந்திய ஓவியங்கள் குறித்த ஆய்வு எது? தட்சிண சித்திரம். தென்னிந்திய ஓவியங்கள் குறித்த ஆய்வு வந்து தட்சிண சித்திரம். 31வது வினா பாருங்க, தசகுமார சரிதம் என்னும் நூலை எழுதியவர் யார்? தண்டின். தசகுமார சரிதம் யாருன்னா தண்டின். அடுத்தது, முதலாம் நரசிம்மவர்மனின் அவையை அலங்கரித்தவர் யார்? சமஸ்கிருத அறிஞர் தண்டின். 33வது வினா, கிருதார்ஜுனியம் என்னும் வடமொழி காப்பியத்தை எழுதியவர் யார்? பாரவி. கிருதார்ஜுனியம் யாருன்னா பாரவி. 34வது வினா, இரண்டாம் நந்திவர்மனால் ஆதரிக்கப்பட்டவர் யார்? பெருந்தேவனார். இரண்டாம் நந்திவர்மனால் ஆதரிக்கப்பட்டவர் வந்து பெருந்தேவனார். அடுத்த வினா பாருங்க, மகாபாரதத்தை பாரத வெண்மா என்னும் பெயரில் தமிழில் மொழிபெயர்த்தவர் யார்? பெருந்தேவனார். மகாபாரதத்தை பாரத வெண்பா என்னும் பெயரில் தமிழில் மொழிபெயர்த்தவர் வந்து பெருந்தேவனார். அடுத்த வினா பாருங்க, பல்லவர் காலத்தில் இசை குறித்து காணப்படும் கல்வெட்டுகள் எங்கு உள்ளது? குடுமியான் மலை மற்றும் திருமயம். ஒரு முக்கியமான வினா. பல்லவர் காலத்தில் இசை குறித்து காணப்படும் கல்வெட்டு எங்கே இருக்குன்னா குடுமியான் மலை மற்றும் திருமயம். அடுத்த வினா பாருங்க, சாளுக்கிய அரசியல் மிகவும் வலிமை பெற்ற அரசர் யார்? இரண்டாம் புலிகேசி. சாளுக்கிய அரசியல் வந்து மிகவும் வலிமை பெற்ற அரசர் வந்து இரண்டாம் புலிகேசி.
38வது வினா, முதல் கீழே சாளுக்கிய அரசர் யார்? விஷ்ணுவர்த்தனர். முதல் கீழே சாளுக்கிய அரசர் வந்து விஷ்ணுவர்த்தனர். 39வது வினா, ஐகோல் கல்வெட்டு எங்கு உள்ளது? கர்நாடகா பாகல்கோட் மாவட்டம். ஐகோல் கல்வெட்டு வந்து கர்நாடகா பாகல்கோட் மாவட்டம். 40வது வினா, இரண்டாம் புலிகேசியின் அவைக்கள புலவர் யார்? ரவிகீர்த்தி. இரண்டாம் புலிகேசியின் அவைக்கள புலவர் வந்து ரவிகீர்த்தி. 41வது வினா பாருங்க, ராஷ்டிரகூட வம்ச அரசை நிறுவியவர் யார்? தந்தி துர்கர். ராஷ்டிரகூட வம்சத்தை நிறுவியவர் யாருன்னா தந்தி துர்கர். 42வது வினா, எல்லோராவில் உள்ள கைலாசநாதர் கோவிலை கட்டியவர் யார்? முதலாம் கிருஷ்ணர். எல்லோராவில் உள்ள கைலாசநாதர் கட்டியவர் யாருன்னா முதலாம் கிருஷ்ணர். 43வது வினா, ராஷ்டிரகூட அரசர்களின் தலை சிறந்த அரசர் யாருன்னா அமோகவர்ஷர். ராஷ்டிரகூட அரசர்களை தலை சிறந்த அரசர் வந்து அமோகவர்ஷர். 44வது வினா, ராமேஸ்வரத்தில் கிருஷ்ணேஸ்வரர் கோவிலை கட்டியவர் யார்? மூன்றாம் கிருஷ்ணர். ராமேஸ்வரத்தில் கிருஷ்ணேஸ்வரர் கோயிலை கட்டியவர் வந்து மூன்றாம் கிருஷ்ணர். 45வது வினா, கவிராஜ மார்க்கம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? அமோகவர்ஷர். கவிராஜ மார்க்கம் யாருன்னா அமோகவர்ஷர். 46வது வினா பாருங்க, ராஷ்டிரகூடர்களின் கலை மற்றும் கட்டிடக்கலைக்கு எடுத்துக்காட்டு வந்து எல்லோரா மற்றும் எலிஃபெண்டா. ராஷ்டிரகூடர்களின் கலை மற்றும் கட்டிடக்கலைக்கு எடுத்துக்காட்டு எல்லோரா மற்றும் எலிஃபெண்டா. அடுத்து பாருங்க, எலிஃபெண்டா தீவின் இயற்பெயர் என்ன? காரபுரி. அந்த உள்ளூர் மக்களால் எலிஃபெண்டா தீவோட இயற்பெயர் வந்து காரபுரின்னு அழைப்பாங்க. அடுத்தது, எலிஃபெண்டா தீவு எங்கே உள்ளது? மும்பை. எலிஃபெண்டா தீவு எங்கே இருக்குன்னா மும்பை. 49வது வினா, வெசாராபாணி யாருடைய கட்டிடக்கலைக்கு எடுத்துக்காட்டு? சாளுக்கியர்கள். இப்போ வெசாராபாணி யாருன்னா சாளுக்கியர்கள். கடைசி வினா, ராஷ்டிரகூடர்களின் தலைநகரம் எது? மானியகேட்டா. ராஷ்டிரகூடரின் தலைநகரம் மானியகேட்டா. நண்பர்களே, நீ நம்ம தென்னிந்திய அரசுகள் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து முக்கியமாக ஒரு 50 நாட்கள் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு வீடியோவில் சந்திப்போம்.